ரோட்டில் வந்து இந்த சின்ன சின்ன பையங்க.
குட்டி பிள்ளைகள் உண்மைதான், பார்க்க கவலையா இருக்கு.
பீட்ரூட் 500 ரூபா கிலோ. டக்குன்னு விலை கூடிட்டு இப்போ கொஞ்சம் மழை நேரம் என்னுடைய. மற்றது என்ன? இந்த நீத்துக்காய் வேணுமா சொதி வைக்க? சரி, இது வந்து கக்கரிக்காய். கக்கரிக்காய் அந்த மற்ற வீட்டு பச்சை எங்களோட ஊர் மாடு, ஸ்ரீலங்கன் மாடு.
மண வாழ்க்கை என்பதொரு கணக்கம்மா, அதை சொல்ல வந்தேன் இன்று உனக்கம்மா.
காய், ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாத்தும் கொஞ்சம் வேலையை செய்ய வேண்டியா இருக்கு. அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரகீரன்.
நான் அனுஷியா.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், களியங்காட்டில் வந்து நிற்கிறோம். என்ன, களியங்காட்டுக்கு ஏன் வந்தோம்னு சொன்னால், நாங்கள் வழமையாக வந்து வாரினாங்க என்ன, வழமையாக ஒரு கிட்டத்தட்ட எப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்து வர வேண்டியா இருக்கு. இங்கே ஒரு
2 மாதம், ஒரு மாதம்.
2 மாதம் கூடிடுச்சு. ஒரு மாதத்துக்கு ஒரு அப்போ யாழ்ப்பாணம் வார நேரங்களில் வந்து நாங்கள் வேண்டி கொண்டு போவோம். என்ன, இது யார் யாருக்கு மாவல் இல்லைன்னு சொல்லி கேட்டு வார நேரங்களில் நாங்கள் வாகனத்தில் வந்தால் வேண்டி கொண்டு கொடுப்போம். என்ன, வேண்டி கொண்டு கொடுத்தால் அதுக்குரிய அமௌண்ட் உள்ள
சரி, அப்படி இல்லை.
என்ன? ஓ, அப்போ நாங்கள் மாவு வேண்ட வந்த நாங்கள் அப்போ வேண்டி கொண்டு எங்களுக்கும் தேவை என்ன? மனுஷங்களுக்கெல்லாம் மாவு நிறைய தேவை என்ன?
15 கிலோ வாங்கினார் என்ன?
ஓ, அப்போ இந்த நாள் வந்து இல்லை மாவு வேண்டிட்டேன். மற்ற இன்னும் வந்து நிறைய இடங்களுக்கு போக வேண்டியா இருக்கு என்ன?
ஓ.
அப்போ ஒரு நல்ல ஒரு காணொலியாக நாங்கள் இந்த நாளை பதிவு செய்ய போகிறோம் என்ன? இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ரோட்டில் வந்து இந்த சின்ன சின்ன பையங்க, குட்டி வந்து நல்ல ஒரு அழகான மீன் எல்லாம் வந்து விற்று கொண்டிருக்காங்களே.
குட்டி பிள்ளைகள் உண்மைதான், பார்க்க கவலையா
ஸோ அதை நாங்கள் ஒரு காணொலியாக பதிவு செய்வோம்.
கண்டிப்பா.
அப்போ அதை நாங்கள் பதிவு செய்ய முன்னமாக
அதை விட வந்து இந்த மா வந்து அம்மம்மாக்கான வந்தார். அம்மம்மா சொல்லிட்டு இப்போ மாமாக்கு வந்து பிஸியாக தெரியல இப்போ.
ஓ, இப்போ இல்லை போட என்ன? அப்போ வாங்கம்மான்னு சொல்லி விட்டவா. அப்போ வாங்கம்மா கொடுத்துட்டு வீட்டை வந்து எங்களுக்கு லிதியா குட்டி தான் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
அவள் வந்து அந்த இடியப்பங்கள் எல்லாம் புளிக்கிறது சுகமாக இருக்கும். பச்சை தண்ணியிலன்றதை அவன் புளி லேசா.
கேஸும் வந்து மிச்சம் பிடிச்சி தரும். ஏன்னு சொன்னா நாங்கள் கோதுமை மாவு வாங்கினா அதை அவிச்சு திரும்ப குழச்சி திரும்ப அவிக்கிறோம் இல்லை. ஆனால் இது வந்து அப்படி இல்லை. தனியாக பச்சை தண்ணியை ஊற்றி பிரட்டினா ரைட் புட்டு.
அவன் எங்களை மனுஷன் டாக்கன்னு புளி டக்குன்னு லேசாக புளிவா.
இடியப்பம் சுகமாக இருக்கும் குழந்தைகளுக்கு வந்து.
சுகமா இருக்கும். ஓ, சரி, அப்போ நாங்கள் எங்களோட வீடியோவுக்கு போகணும்னா புதுசாக யாராவது வருவீங்கன்னா மறக்காம லைக் பண்ணினா எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் வீடியோக்குள்ள போகலாமே. வாங்க போகலாம். ஓகே, பாருங்க, இப்போ மா எல்லாம் வேண்டி வச்சுக்கிறோம். சாப்பாட்டுக்கு தேவையான மா மூட்டைகள்.
சாப்பாடு தேவையான.
நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வர வைக்க ஒரு கிழமை மாவுக்கு. உங்களுக்கு நாங்கள் வீடியோ போட்டு போட்டு மாவு விலையை கூட்டிகள்.
ஓ, இந்த மாவு சுவையை வந்து சாப்பிட்டு பார்த்தா விட மாட்டாங்க.
ஓ, பாருங்க, நான் இவ்வளோ மாவு வண்டி வச்சுருக்கோம்.
பால் புட்டு, இடியப்பத்துக்கு, வச்சுல புட்டு.
கொண்டு வரோம். வர நேரம் புதுசாக ஆக்களுக்கெல்லாம் நாங்கள் அறிமுகப்படுத்தி வேண்டி கொண்டு கொடுக்குறோம். இந்த மாவை சாப்பிட்டு பாருங்க, அது பிறகு போய் நீங்கள் வேண்டுங்க.
இது மூன்று பேர் தானே, எனக்கு கொண்டு அம்மா கொண்டு இன்னும் ஒரு ஆக்களுக்கு.
ஆ. இந்த ஆக்களுக்கு நான் வேண்டி கொண்டு கொடுக்குறோம். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிக்கிறேன்.
அதுதான். நீ கொண்டு கேட்டோமே.
யா, எங்க தம்பி எங்கே போட்டு கூப்பிடுங்க.
யாரோ?
இதில் நாங்கள் என்ன எனக்கு காட்டாம இப்போ மாமா கலந்து சாப்பிட்றாங்க, இப்போ எல்லாம் கலந்து அதான்.
வாங்கியாச்சு உடனே.
ஓ, 25 கிலோமா என்னலாம்? அங்கே கூட கிடக்கு. இந்த உரபேக்கை வச்சா அதுக்கு மேலே வைக்கலாம். உரபேக்கை மேலே அங்கே வச்சுட்டு.
அந்த ரோஸ் கொஞ்சம் மேலே இருக்கா?
இது. ஓ, தண்ணி விடாது சரியா.
சாப்பிட்டு வந்து நாங்கள் அப்படியே மாவு வந்தோம்.
ஒரே சாப்பாட்டு பகுதியை தான் கிடக்கிறேன்.
ரைட், மற்ற
அதுக்கு தான் உயிர் வாழ்கிறோம்.
இதுதான் மிச்சம்.
ம்.
ரைட்.
இது வந்து சாம்பிளுக்கு ஒரு ஆக்களுக்கு அந்த கொஞ்சம் மாதிரி என்ன சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து வாங்கட்டும் அவங்க.
பார்க்கட்டும்.
காசு ஊற்றுட்டீங்களா?
ஓ, எல்லாம் கொடுத்தாச்சு காசு.
ரைட். ஆனால் இப்போ விலை கூட்டிட்டாங்க என்ன?
இப்போ விலை கூட்டியாச்சு. நாங்கள் வீடியோ எல்லாம் எடுத்து எடுத்து போட்டு போட்டு மா இந்த அவன் இந்த தொழிலை என்ன நாங்கள் ஃபேமஸ் ஆக்கிறோம், வேறு ஆக்களுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டு இருக்கிறோமே.
ஃபேமஸ் ஆக்கியாச்சு.
வலியங்காடு சந்தி. சந்தியை பாருங்க, மாவட்ட சந்தி. சந்தியில் வந்து ஒரு சோடா ஆண்டு வந்தபடியே போயிட்டேன். மரக்கறி நான் விலையில அதை கேட்டு எடுப்பேன். ரைட், மரக்கறியில் கொஞ்சம் வேண்ட போகிறோம். தேங்காயில் என்ன விலை போகுது?
160. இது என்ன இது?
இது பீட்ரூட்.
பச்சையா கிடக்கு.
பெரிய பீட்ரூட் இது.
ஆ, தம்புள்ள பீட்ரூட்.
தம்புள்ள தம்புள்ள பீட்ரூட் பெருசாக பாருங்க.
வித்தியாசம்.
என்ன விலை பீட்ரூட்டு? ஓ, பீட்ரூட் 500 ரூபா கிலோ. டக்குன்னு விலை கூட்டிட்டு இப்போ கொஞ்சம் மழை நேரம் என்னுடைய.
வெங்காயம்.
வெங்காயம். எந்த வெங்காயம் வேணும் முடியும்?
இதை வாங்கிட்டு போ.
சின்ன வெங்காயம் அது 250. அங்கே அதில் உண்டா கொஞ்சம் பெருசாக கிடக்கு. ஆ, அங்கே அதில் உண்டா வெங்காயங்கள்? வெங்காயங்களை சூம் பண்ணி காட்டும்.
இது 170.
இது 300.
இது டாலர், $1. எங்களுக்கு $3.
இதில் ஒரு கிலோ தாங்க. இதா பெருசு வேண்டாம் இனிப்பு.
எது?
இது வேணாம்.
பெருசாக வேண்டாம் போறீங்க?
சீ, இது.
ஆ ரைட்டா. இதில் நாங்கள் 1 கிலோ போடுங்க. ஒரு சக்கட்டை தட்டுல தட்டில் பொறுக்கி போடுங்க.
டக்கு டக்கு.
நல்ல காயாக பார்த்து.
நசியா.
சின்னதாக வேணுமா பெருசாக வேணுமா?
சின்ன தானே இல்லாமல்.
சின்ன தானே. அவன் அந்த சின்ன பண்ண அது சின்ன காய உடைக்க லேட் ஆகும்.
அது உடைக்கல.
இப்போ சமையல் எல்லாம் டக்கு டக்குன்னு முடிக்கணும் தான் நோக்கம். நானும் அப்படி தான் வீட்டை சின்ன வெங்காயத்தை பண்ணி நாங்கள் சின்ன வெங்காயம் ஒரு பக்கத்தில் கிடக்கா, காலனி வந்த இடத்துல பெரிய வெங்காயத்தை கணக்கு வருது.
உடைக்கல.
காணும் காணும். 1 கிலோ கூடிடுச்சு. ரைட், 1 கிலோ பம்பா வெங்காயம்.
பம்பா வெங்காயம்.
மற்றது என்ன? இந்த நீத்துக்காக வேணுமா சொதி வைக்க?
நீத்துக்காய்.
சரி, ஏன் சாப்பிட்ற நீ? இல்லை, நான் சும்மா அப்புறம் அப்புறம். ஏன்?
இது என்ன கிழங்குண்ணா? உருளைக்கிழங்கு. சி.
இது மோதவள்ளி கிழங்கு.
மோதா.
இது மோதவள்ளி கிழங்கு.
இது
இது வந்து கக்கரிக்காய். கக்கரிக்காய் அந்த மற்றது இல்லையா பச்சை, இது சாப்பிடுற மாதிரி இருக்குமா? பச்சை என்ன இல்லை,
என்ன
கக்கரிக்காயில் பச்சை என்ன இல்லை ஐட்டம்.
பச்சை தானே?
ஓ போஞ்சி என்ன விலை? போஞ்சி போஞ்சி கிலோ 600 ரூபா ஆகும்.
கத்தரிக்காய்.
கறிமிளகா என்ன விலை? கறிமிளகா 900 ரூபா. தக்காளி பழம்? தக்காளி பழம் 700 ரூபா அண்டைய விலை.
கத்திரிக்காய் 700.
கத்தரிக்காய் 700 ரூபா.
கிலோ 700.
உருளைக்கிழங்கு ரெண்டு விதமான உருளைக்கிழங்கு கிடக்கு என்ன?
250.
ஆ அது
250. 300.
ஆ
அதில் தாங்க ஒரு கிலோ.
எது உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு
ரெண்டு உருளைக்கிழங்கு இல்லை, இது வேற்று தானே?
ரெண்டு
இது அங்கே தானே இது?
பாகிஸ்தான் அது நல்லா கிடக்குறாங்க.
ஆ எது வேணும் உங்களுக்கு?
இதில் எடுப்போம் ஒரு கிலோ.
எத்தனை கிலோ?
ஒரு கிலோ.
1 கிலோ கிழங்கு. 1 கிலோ கிழங்கு. இல்லை, எல்லா கிழங்குகளும் டேமேஜாக தான் கிடக்கு, காயமாக கிடக்கு எல்லா கிழங்குகளும்.
நல்லா கிடக்குங்க. அங்கால இருக்கு.
இந்தாங்க. ஓகே.
சூட்டியாக
ஆ கத்தரிக்காயில் லைட்டாக சூத்த விழுந்ததானே நச்சுத்தன்மை இருக்காதாமே, மருந்தடிக்காத காய்.
என்ன கிலோ? 700.
உருளைக்கிழங்கு எதுக்கு உருளைக்கிழங்கு விருப்பம்?
உருளைக்கிழங்கு
இந்தா எதுக்கு கத்தரிக்காய் விருப்பம்? பாருங்க, 1 கிலோ வேணும் போட. 1 கிலோ இன்னொரு கொஞ்சம் போடணுமே.
ஒன்று ஒன்று ஒன்று.
ஒரு காய் போடலாம், சின்ன காயை கூட்டிட்டு அப்படியே போட்டுருங்க ஒரு ஆள்.
உள்ளி என்ன விலை?
புளி வேணுமே. என்ன இப்போ புளி சரியான விலையாக கிடக்காம என்ன? எவ்வளோ? 1400.
1 கிலோ பழப்புளி வந்து இப்போ 1400 ரூபா. நான் காலம் அங்கே 400 ரூபான்னு சொன்னேன். கால் கிலோ 400, 1600 இருக்கு புளியிட்ட விலை. இந்த நேரங்களில் தேசிக்காய் வச்சா கொஞ்சம் பிரயோசனமாக இருக்குமே. தேசி புளியை விடலாமா? எல்லாத்துக்கும் தேசி புளியை விட மற்ற புளி விடலாம். அந்த கருப்பு கடுக்கா புளி 1600 ரூபா, 1200 ரூபா புளி வண்டி விட கட்டான எங்களை 3 ரூபா, ஒரு $3 <laughs> அதுதானே.
அதுக்குள்ள பண்படுத்தணுமே.
பச்சை மிளகாய் வேணும்? பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய்.
வேறு என்ன? இது என்ன சாமான்?
அவரைக்காய்.
அவரைக்காய்.
அவரையா?
இது என்னது காய்ச்சல்? பொரிச்சு குழம்பு வைக்கணுமா? கேரட், ரெண்டு விதமான கேரட் கிடக்கு. கேரட் வேணுமா உங்களுக்கு?
இது என்ன விலை கேரட்டு?
இது 200 ரூபா, அது 300 ரூபா. கிலோவோ?
300.
கிலோ. கிலோ எங்கே இருக்குது நீங்கள்?
இல்லை, நல்ல கேரட்.
நான் எடுத்துட்டேன் கேரட்.
ஓ, விலை கேரட் என்ன?
எவ்வளோ இருக்கு? அரை கிலோ?
ஏன் அரை கிலோ? கால் கிலோ தான்.
காணுமே.
சம்பல் தானே.
ரெண்டு சம்பல் தானே. காணும், இது வரும் கால் கிலோ.
கால் கிலோ வேணுமா?
அப்படியே படிச்சோம். ரைட். வேறு என்ன?
அரை கிலோ 150 ரூபா எடுப்போம்.
ஓ, அரை கிலோ எடுத்தோம். வேண்டாம், அப்புறம் வேண்டாம் இல்லை, வேறு அப்புறம் அரை கிலோ போட்டோம்.
பிடிச்சி கொண்டு வைப்பேன். தேர்ந்தெடுத்துட்டாங்க.
இதை கூட. ரைட். அவ்வளோ இருந்துட்டு 300 இதை போட கணக்கே இருக்கு. 500 வந்துட்டா. ரைட்.
சரி, கணக்கை போடு.
வேறு என்ன? உள்ளி. உள்ளி இருக்கு. ரைட். பூசணிக்காய் எல்லாம் கிடக்கு முழுசு முழுசா உள்ளுக்க. நாங்கள் பூசணிக்காய் இருக்கேன். பூசணிக்காய் என்ன விலை கிலோ? ஓ, பூசணிக்காய் கொஞ்சம் மலிவாக கிடக்கு. 230ண்டா ஒரு கால் கிலோ ஒரு 55 60 ரூபா இருக்கும்.
1050.
கத்தரிக்காய்.
கத்தரிக்காய்.
பீன்ஸ். ரைட். வண்டி ஆச்சேண்ணே. சும்மா லைட்டாக நாங்கள் வந்த இடத்துல ஒரு கொஞ்சம் மரக்கறியெல்லாம் பண்ணி கொண்டு போகிறோம். போய் மிச்சத்தை அங்கே தொடருவோம்.
ஒரு மாடு மேய்க்க எவ்வளோ கஷ்டப்படுறேன்டா, அவ்வளோ பண்ணையை வச்சு மேய்க்கிறாங்கன்னு.
இந்த மாடு எங்களை ஊர் மாடு, ஸ்ரீலங்கன் மாடு. ஜப்னாத்தில், இது யாழ்ப்பாணத்து மாடு, ஊர் மாடு.
உண்மைதான், நுவரெலியா மாடுகள் வேறு, இது ஊர் மாடு.
ஒரு அளவான சைஸ் மாடு தான். யார் எங்கடையாரு? யாரை வீடியோ எடுத்து நிற்கிறோம். என்ன சார் அடிக்கா?
ஒரு ஹாய் சொல்லுங்க. காய். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாத்தும் கொஞ்சம் வேலைகள் செய்ய வேண்டியா இருக்கு. ஏனெண்டா உங்களுக்கு தெரியும்பா, இன்றைக்கு 22ஆம் தேதி என்ன? அப்போ 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் அன்றைக்கு கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் கூடுதலாக. அப்போ தையல் வேலை செய்கிறார்கள், கொஞ்சம் சீசன் டைம் தானே. இப்போ கொஞ்சம் வேலைகள் இருக்கும். அப்போ இன்றைக்கு நாங்கள் வேலை செய்கிறோம். என்ன லிதியா குட்டி? அப்போ லிதியா குட்டி என்ன சாப்பிட்டீங்க மதியம்? ஆ? பூச்சி. பூச்சி என்ன கையில்? ஓ, கையில் ஊச்சி, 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 ஊச்சி. ஆ, பூச்சி போட்டா. ஆ, பிள்ளை என்ன சாப்பிட்டீங்க? இங்கே பாரு. என்ன சாப்பிட பிள்ளை? சோஜி சாப்பிட்டீங்களோ? ஆ. ஆ? அதில் ஏற போறீங்களோ? ஏறக்கூடாது இல்லை. ஆ. இடியாப்பாமோ? ஓகே. லிதியா குட்டி, வேறு என்ன கதைக்க போறீங்களா அப்புறம்? பாக்கம், பாக்கம். வணக்கம் சொல்லுங்க. பாக்கம். எல்லாருக்கும் ஒரு கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லுங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க. பிள்ளை இப்போ ஆனா படிக்கணுங்கிட்டா போல, என்ன? இது ஆனா படிக்கிறீங்களோ? ஆ? பிள்ளை ஆனா படிக்கிறேன் என்ன? லிதியா? ஆனா படிக்கிறீங்களோ? ஆனான்னு சொல்லுங்க. ஆனா? ஆனா? ஆனான்னு சொல்லுங்க. ஆனா சொல்லுங்க. இங்கே வேறு, இங்கே வேறு. ஆனா? அங்கே? அது யாரோ காய்ச்சி கேக்கு ரோட்டில். சரி, நாங்கள் அப்போ போமே வீட்டை. வீட்டை போமே. இப்போ என்ன கண்டோஸ் வேணுமா பிள்ளைக்கு? ஆ? கண்டோஸ் வேணுமோ? ஆ. என்ன கண்டோஸ்? ரெண்டு கண்டோஸ் வேணுமோ? வேறு என்ன வேணும்? சூப்பச்சியும் வேணுமோ? ரைட். அப்போ நீ போமே. ரைட். பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை, சரியா? ஞாயிற்றுக்கிழமைக்குரிய பொழுதுகள் வந்து இன்றைய நாள் வந்து இப்படியே போய் கொண்டிருக்கு. என்ன? நாங்கள் இப்போ வந்து யாழ்ப்பாணம் திடீரென்று போயிட்டு வந்துட்டோம்.
ஓடுது.
என்ன? திடீரென்று போய் மாவணி வந்தாச்சு. இனி அடுத்த ஆட்டமாக ஒரு ரெஸ்ட்.
ரெஸ்ட்.
ரெஸ்ட் எடுக்கணும். இன்றைய காலை வேலை இல்லைன்னு.
வேலை இல்லை. அதை விட நேற்றும் ஒரு கொமெண்ட்ஸில் வந்தது, சின்னவன் எங்கேன்னு சொல்லி. அப்போ நீண்ட நாள் உங்களோட பாடலை வந்து நிறைய உறவுகள் கேட்க கேட்க ஆவலோடு இருக்கணும் என்ன? அப்போ உங்களை விரும்புகிற நேயர்களுக்காக ரெண்டு பாட்டு பாட போகிறேன் அண்ணாண்ட சேனலுக்கு.
ஒரு கொஞ்சம் பாட்டும் இல்லை, ரெண்டு பாட்டு.
அப்போ விரும்பி கேட்ட நேயர்களுக்காண்டி சின்னவன் வந்து இன்றைக்கு நீண்ட நாள்.
ஓ. கொமெண்ட்ஸ்லையோ?
இல்லை, தெரியாது, கொஞ்சம் பாட்டு.
எங்கேடி அனுசுயா உன்ட புருஷன் வந்த மதிப்பினம் இல்லாமல். ஓ, அப்ப இண்டே காட்டி கிடக்கு மலை கலர் பொருள் போல இவர் தான் புருஷன்.
ஆள் இருக்கிற வேலை தானே.
வேலை தானே, அதெல்லாம் நிற்கிறது இல்லை.
இப்போ ரெண்டு நாளும் பக்கத்தில் வேலை வந்து சாப்பிட்டு தான் போகணும்.
ஓ, இந்த வைரவ கோயில் எங்கட, அதான் வந்து இப்போ நாங்கள் வீடு, எங்களோட வீட்டு பக்கத்தில் தானே. அப்போ உங்களோட விரும்பி கேட்ட நேயர்களுக்காண்டி ரெண்டு பாடல்களை பாடுங்க. கனாலை
ஒரு ரெண்டு வரி இழுத்து விட்றேன்.
இழுத்து விடுங்க.
பக்கன்னு பிடிச்சிக்கொள்.
சரியான டேட்டா இருக்கணும்.
யாழ்ப்பாணம் பேச நித்திர
என்ன
அப்பா பாடு, அப்பா பாடு. ஓகே.
திருமணம் என்பது கூட்டலம்மா, புள்ளை பெறுவதென்பது பெருக்கலம்மா, பகையாய் வாழ்வதென்பது வகுத்தலம்மா, ஆனா வாரா என்பது கழித்தலம்மா, மன வாழ்க்கை என்பதொரு கணக்கம்மா, அதை சொல்ல வந்தேன் நின்று உனக்கம்மா. கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டினவன் பொண்ணுக்கென்னும் உயிரம்மா. கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டினவன் பொண்ணுக்கென்னும் உயிரம்மா. அது புரிந்தா தாம் பொண்ணு, அதை சொல்லுவதே நம்ம மண்ணு. கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டினவன் பொண்ணுக்கென்னும் உயிரம்மா. கொட்டு மலம் கொட்டிடவே மந்திரங்கள் முழங்கிடவே, மணமகள் கழுத்தினிலே தாலியும் தான் கட்டிடவே, கொண்டு சதா மூணு முடிச்சு தான் போடுறா புருஷன் போடுறா. மூச்சு நினத்தாத்தா உசிரே வாழுது, முடிச்ச அவுட்டாத்தா வாழ்க்கை இனிக்குது. ஓ ஓ.
என்ன பயஞ்சிருக்கிறேன், நல்ல பாட்டு மேல.
இல்ல, நல்ல அர்த்தமான ஒரு பாட்டு தான். அவர் இந்த டியூன் போட்டா தான் சிரிச்சேன்.
இந்த பாட்டு அமைதி.
நல்ல பாட்டு, உண்மை நல்ல பாட்டு.
நாங்கள் மதியம் ஒரு என்ன எதுன்ற ஒரு வீடியோல கூட காய்ச்சினாங்களே.
காய்ச்சிருந்தாங்க, உண்மைதான்.
கூட ஒரு சும்மா விரும்பி ஒரு திருமணம் ஒன்று செய்தாலும் என்ன இந்த ஒரு நாள் கூட ஒரு நாள்ண்டா கூட ஒரு இதுதானே என்ன கல்யாணம் தான். அப்ப
அதே போல குடும்பத்துல சந்தேகம் வந்தாலும் அந்த குடும்பம் சரி வராது.
பாட்டு பார்த்தா அந்த சேரோன்னு வைக்க அந்த பாட்டு வருது, ரத்தங்கள் இந்த பாட்டு வந்து.
பரவாயில்ல, இருந்துட்டு எடுத்து விட்டாலும் நல்லா தான் சொல்றேன்.
நல்ல அர்த்தமுள்ள பாடல். இந்த பாடல் எல்லாம் முந்தைய ஒரு காலத்துல
தாலாட்ட வருவாயோ, எல்லா பாட்டும் இருக்குது. சும்மா அந்த இடக்கிற
ஒரு ஃபேமஸான பாடல்களை நம்ம முந்தைய ஒரு காலத்துல
ஓ, அது ஒரு காலத்துல மங்காது அந்த பாடல். அந்த பாட்டை கேட்டா எல்லாருக்குமே ஒரு
தாலி தாலி என்ற அதுக்குரிய அர்த்தத்துல அந்த பாடல்கள் இருக்கு. அந்த என்ன முடிச்சா மதிச்சா தான் வாழ்க்கை சிறக்குமே அப்படி நல்ல
வாழ்க்கை சந்தேகம் வந்து விட்டால் அப்படி உண்மையிலேயே அந்த ஒவ்வொன்றும் ஒரு அர்த்தமுள்ள ஒரு பாடல். அதை கேட்டால் கவலையா இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பர் பாடல், என்றென்றைக்குமே அழியாத ஒரு ராகம்.
நல்ல ஒரு பாடல்கள்.
திடீரென்று நல்ல ஒரு பாட்டை பிடிச்சி விட்டுருக்கீங்க, நல்லா கிடக்கு உண்மையே நல்ல பாட்டு. ஆனால் உண்மையிலே அப்பாவுக்கு வந்து நல்ல குரல் ஜாது, நல்லா பாடுறீங்க.
அந்த முழுசா தெரியாது.
அதான் ஒரு பிரச்சனை, பாட்டை பாடமாக்கி
அங்கே போய் இங்கே போய் வந்து ஒரு சும்மா.
சரி, அது என்னாலும் பாடுறீங்களேண்ணா.
அதில் டியூன் எல்லாம் போடுறாரு. அது என்ன, அதுக்கு தான் சிரிச்சாரு. யாரு குறை
அது அந்த டியூனுக்கு போறேன்டா ஒரு பம்பல் மாதிரி.
பம்பல் மாதிரி.
பக்கனார் சிரிப்பு கொண்டு வருமில்ல உங்களுக்கு சிரிப்பு வருது அந்த டியூன்.
கட்டாயம் வந்தா நல்லா இருக்கும்.
அப்ப அதால நீங்க தக்கலா சிரிக்கிற அந்த டியூனுங்க பார்த்து நீங்க
உங்களோட பாட்டை யாழ்ப்பாணத்தில் வந்தது கொஞ்சம் வேலை வந்து பாட்டை கேட்ட உஷார்
வந்துட்டு.
சரி, அப்போ நாங்கள் வந்து இன்றைய நாளுக்குரிய சில பதிவுகளை சில சின்னதாக ஒன்று நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த வீடியோ நாங்கள் என்ன முடிச்சுக்கொள்வோமே.
முடிச்சுக்கொள்வோம்.
அப்போ இதுக்குரிய கருத்துக்களை மறக்காம காமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க.
பாய்.